ஜெயசங்கருடைய கண்கள் சின்னதாக இருக்கிறது, வேண்டாம் என்று சொன்ன ஏவிஎம் நிறுவனம். அதுவும் எந்த படத்தில் அப்படிங்கிற தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. நண்பர்களை, ஜெயசங்கரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மக்கள் கலைஞர் ஜெயசங்கர் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவர் தனது பிறந்தநாள் என்று அன்னதானம் செய்வது வழக்கமாகவே வைத்திருந்திருக்கிறார். அவரே உலகில் நண்பர்களே இல்லாதவர்கள் என்பது இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய நண்பர் வட்டாரத்தை பெற்று வைத்திருந்தாராம் ஜெயசங்கர் அவர்கள். அவருக்கு பகல் வரிசையிலே ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் தான் ஏவிஎம் சரவணன் அவர்கள். பாலசுப்ரமணியம், அதே போல எம் குகன். ஏவிஎம் தயாரிப்பில் ஜெயசங்கர் முதலில் நடித்தது குழந்தையும் தெய்வமும் அப்படிங்கிற திரைப்படம். அது மிகப்பெரிய வெற்றி படமாகவே அமைந்திருக்கிறது. இந்த படத்தில் முன்னதாகவே ஜெயசங்கர் ஏவிஎம் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடித்திருக்க வேண்டியது ஒரு சூழல் என்பது இருந்திருக்கிறது. அதற்காக அவர் முயற்சி எல்லாம் எடுத்தாங்க. தனக்குத்தான் அந்த வாய்ப்புன்னு திட்டமாக நம்பிக்கொண்டிருந்தாராம் ஜெயசங்கர் அவர்கள். அந்த படத்தின் பெயர் அன்னை அப்படிங்கிற பெயர் என்பது வச்சிருக்காங்க. அதிலே ஜெயசங்கர் நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்தில் நடித்தவர் ஒரு தெலுங்கு நடிகராம். அந்த படத்தில் ஜெயசங்கர் நடிக்க முடியாமல் போக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அவரது கண்கள் சிறியதாக இருந்திருக்கிறது. அதனால் உணர்ச்சிகளை கடத்த முடியாதுன்னு சொல்லி ஏவிஎம் நிறுவனம் நிராகரிச்சிட்டாங்க. அந்த படசங்கருக்கு ஏவிஎம் வாய்ப்பு தரக்கூட ஒரு வகையிலே நல்லதுதான் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த படத்தில் நடித்திருந்தால் அவருக்கு இரண்டாம் கதாநாயகனாக வாய்ப்பு என்பது கிடைத்திருக்குமாம். இரவும் படத்தில் அவர் முழுக்க முழுக்க கதாநாயகனாகவே நடித்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஜோசப் இயக்கத்தின் ஜெயசங்கர் நடித்த முதல் படம் தான் இந்த படம். இந்த படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைத்திருக்கிறது. அன்னை படத்தில் வாய்ப்பு மறுக்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் ஜெயசங்கருடைய நல்ல மனசுதான். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனே ஒரு பேட்டியிலே கூறியிருக்கிறார். ஜெயசங்கரை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர் அப்படின்னே கூட சொல்லலாம். நட்பு வட்டாரமாகட்டும், மற்றவர்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவிகளை செய்வதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களிலே ஜெயசங்கர் ஒரு முன்னோடியாகத்தான் திகழ்ந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.